Hello, good morning, hello everybody. நான் தான் radhika srinivasan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன். நான் வந்து என்னோடய இதில் துவரம்பருப்பு ஒரு கப்புனா கொஞ்சம் நான் வந்து ஒரு அரை கப் கடலைப்பருப்பும் அதில் நான் சேர்த்துப்பேன். ஏன்னா அது நல்லா கெட்டியாக வரும், டேஸ்டியாகவும் வரும். அதை வந்து நான் 2 ஹவர்ஸ் நனைச்சி வச்சுருவேன். அதுக்கு அதோடு என்னென்ன அரைக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஜீரகம், நான் எல்லாத்துக்கும் ஜீரகம் சேர்த்துப்பேன், உங்களுக்கு தெரியும். It is very good for health. அப்புறம் மிளகா வத்தல், அப்புறம் பெருங்காயம், இதெல்லாம் போட்டு 2 ஹவர்ஸ் இதை ஊற வச்சுட்டு இதெல்லாம் அரைக்கணும். இதை அரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் துவரம்பருப்பு கடலைப்பருப்பை ஊற வச்சேன் இல்லையா, 2 ஹவர்ஸ் ஆகிடுது. அதை நான் இப்போ மிக்சியில் நான் போட்டுட்ருக்கேன். I am going to grind it. That is, அதை நான் வந்து நல்லா இப்போ கிரைண்ட் பண்ண போகிறேன். அதோட உப்பு, அப்புறம் பெருங்காயம், ஜீரகம், ரெட் சில்லிஸ், அப்புறம் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சதை போட்டிருக்கேன். அதை இப்போ நான் வந்து கிரைண்ட் பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்க, இதில் வந்து வாண்லியில் இப்போ நான் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன்ஸ் எண்ணெய் விட்டுக்கோங்க. பெரிய பெரிய ஸ்பூனே விட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சுன்னு இருக்கு. இந்த இது வந்து நான் துவரம்பருப்பு நல்லா பாருங்க கெட்டியாக அரைக்கணும். தண்ணி விட்டுறக்கூடாது ரொம்ப, ப்ளீஸ் கெட்டியாக அரைங்க. நல்லா கெட்டியாக அரைங்க, தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா கலரிக்கோங்க. நல்லா கலரணும். இப்போ பாருங்க, இதை நல்லா கலரின்னு இருக்கேன். இந்த பச்சை தண்ணி இதெல்லாம் போயிடுத்து இது நல்லா கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சம் அரிசி மாவும் போட்டுப்பேன், காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும், அது கெட்டி ஆனாலும் சில சமயம் குழம்புல கொதிக்கிறச்சே நானும் விட்டுன்னு வந்துடும், அப்புறம் கரைஞ்சி போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இதை நல்லா கலரிட்டும் அந்த அரிசி மாவையும் போட்டு நல்லா கலரிட்டும் கொஞ்சம் நேரம் விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் விடுங்க. ஏன்னா நம்ம அதை உருட்டி நம்ம வந்து பிரீத்தில் வைக்கணும், இட்லி பிரீத்தில் வைக்கணும். அது நல்லா வேகணும். It has to be boiled very nicely like idli. Idli மாதிரி நல்லா வேகணும். அப்போ தான் உங்கள் குழம்புல அது நல்லா மேலே ரொம்ப நல்லா வரும், டேஸ்டியாகவும் இருக்கும். அரைச்ச பருப்பு பத்தையில எத்தனை நல்லா உருண்டை போட வருதுன்னு கெட்டியாக ஆயிருக்கு. பத்தையில இத்தனை ஒன்று நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நான் வந்து இட்லி பிரீத்தில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டு கொஞ்சம் தடவிட்டும் தடவிருக்கேன். தடவிட்டும் இது எல்லாத்தையும் வைங்க. நான் ஒரு டம்ளர், 1.5 டம்ளர் போட்டதுக்கு எனக்கு இத்தனை வந்திருக்கு. நான் இந்த சைஸ் தான் போட்டேன். சில பேர் பெரிய பெரிய சைஸ் போடுவா, அது அவளோட இஷ்டம். அவளுக்கு எத்தனை வேணுமோ போட்டுக்கலாம். பாருங்க, மாவு எவ்வளோ நன்னா கெட்டியாக அரைச்சிருக்கேன், எத்தனை நன்னா களைஞ்சிருக்கேன் பாருங்க, கலரியிருக்கேன். இலுப்பச்சட்டியில் போட்டு நல்லா பேனில் போட்டு நல்லா கலரணும். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, பரவாயில்ல. உருண்டை குழம்புக்கு மெந்திய குழம்புல தான் பண்ணணும், பருப்பு சாம்பார்லலாம் பண்ணக்கூடாது. That is not combination. அது வரவே வர நன்னாவும் இருக்காது. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் மெந்திய குழம்பு பண்ணுவேன். மெந்தியம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து உளுத்தம்பருப்பு, கடுகு, அப்புறம் மிளகா வத்தல், பெருங்காயம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் நான் வந்து பொடி இதிலேயே போட்டுடுவேன். நான் சாம்பார் பொடி இதிலேயே நான் போட்டுடுவேன். ஓகேவா? போட்டுட்டு நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி, கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதில் போட்டேன் நான். பஸ் உப்பு பாருங்க, சால்ட்டும் போட்டேன். அப்புறம் வந்து நல்லெண்ணெயிலே பண்ணுங்க. மெந்திய குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். பருப்பு சாம்பாரில் யாரும் பருப்பு உருண்டை குழம்பு பண்ண மாட்டா, மெந்திய ஒலியில் தான், மெந்திய சாம்பாரில் தான் பண்ணுவோம். நான் வந்து கடுகு, மெந்தியம் நிறையா போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலையும் எண்ணெயிலேயே போட்டுருவேன். அப்புறம் சாம்பார் பொடியும் எண்ணெயிலேயே நான் போட்டுருவேன். ஓகேவா? இப்போ இது வந்து 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். பருப்பு உருண்டை பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்க. பருப்பு உருண்டை எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த குழம்பு கொதித்த உடனே அந்த பருப்பு உருண்டையை அதில் போட்டுடும். கொஞ்சம் ஆறட்டும். அந்த 10 மினிட்ஸ் ஆயிருக்கு, நல்லா வெந்திருக்கு. ஸோ இதுவும் அதுக்குள்ளேயும் இதுவும் கொதிச்சிடும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. கொதிக்கிறச்சே இதை போட்டுடலாம் நம்ம. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. பாருங்க, இப்போ நான் எனக்கு ஒரு 12 வந்திருக்கு பாருங்க. 1, 2 பாருங்கள், எல்லாம் டிப் ஆகிடுது உள்ளே. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, இதெல்லாம் ஆயிடுத்து. நான் அந்த கப்பில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சாப்பிட்டு எனக்கு காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.